R T E Red Sandal product company. இந்த கம்பெனி செம்மரப் பொருளில், செம்மரத்தில் சிலைகள் செய்கிறது, விலை உயர்ந்த பர்னிச்சர்கள், விலை உயர்ந்த சிலைகள், கைவினைப் பொருள், வீடு கட்டுதல், வீட்டுக்கு தேவையான அனைத்து இந்த நிலகால், வாசகால், ஜன்னல், மாடிப்படிகள், சுயல் மாடிகள், அடுக்கு மாடிகள், சோபா, கட்டிலு, அந்த பர்னிச்சரில் இந்த பொருள் செய்கிற கம்பெனி. இந்த பொருள் இந்தியா முழுவதும் மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய ஒரு பொருள். தமிழ்நாட்டில் எங்கெங்கே பர்னிச்சர் கடை, பெரிய பெரிய பர்னிச்சர் கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். சொந்தமாக கம்பெனியே வந்து பர்னிச்சர் வச்சு சேல் பண்ணலாம். சரி, இந்த கம்பெனிக்கு ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் தேவைப்படுறாங்க. என்னென்ன விதத்தில்? Director, manager, assistant manager, sales manager, அப்புறம் வந்து சிலை செதுக்கிறவர்கள், தச்சர்கள், இது போன்ற நிறைய எண்ணற்றவர்கள் தமிழகம் முழுவதும் தேவைப்படுகிறார்கள்.